அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome back to my channel U G I vlogs. Hi friends, இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மரவள்ளிக்கிழங்கு சிப்ஸு தான் செய்ய போகிறோம். வாங்கி எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ போல் வந்து நான் கிழங்கு வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து தோல் சீவி நல்லா தண்ணியில் வந்து வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்னதாக தான் கிடைச்சிது. உங்களுக்கு நல்லா பெருசாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க, ஏன்னா சிப்ஸ் வந்து நல்லா சூப்பராக வரும். நான் வந்து இந்த மாதிரி வந்து நான் ஸ்லேசரில் வச்சு நல்லா ஸ்லேஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி வந்து ப இருக்கணும். பார்த்திங்கன்னா நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா மெலிசாக இருக்கணும். ஸோ இது எல்லாமே ஒரு சைடு வந்து துருவி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு சைடு வந்து நான் எண்ணெய் வந்து சூடாக வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆகணும். ஹீட் ஆனதுக்கப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா சிப்ஸே வந்து நம்ம இதில் சேர்க்குறோம். சேர்த்துட்டு நான் வந்து கொஞ்சமாக வந்து உப்பு வந்து தண்ணியில் போட்டு நல்லா கரைய வச்சுருக்கேன். ஸோ இதையும் வந்து இந்த ஸ்டேஜில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வந்து பார்த்திங்கன்னா அடுப்பு கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. ஏன்னா எண்ணெய் வந்து மேலே தெறிக்கும். அதனால் போட்டுட்டு உடனே வந்து தள்ளி நின்றுக்கோங்க. ஏன்னா ஒரு சில பேருக்கு வந்து ஸ்டார்டிங்கில் செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் ஸோ எல்லாமே வந்து போட்டு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இதில் வர பபுள்ஸ் எல்லாமே அடங்கிரும். பபுள்ஸ் அடங்கினதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்துடலாம். நான் வந்து எல்லா சிப்ஸுமே இந்த மாதிரி நான் போட்டு எடுத்து வச்சுட்டேன். நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக வந்திருக்கும். இந்த பார்த்திங்கன்னா இந்த சைடில் எல்லாம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வரணும். அந்த மாதிரி வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக வந்திருக்குன்ட்டு. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு பாத்திரத்தில் வந்து நான் மாற்றிட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் போல் வந்து நான் மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி நல்லா ஏர் டைட் கண்டெய்னரில் வந்து போட்டு வச்சிங்கன்னா ஒரு ஒரு மாதம் வரைக்குமே ஒன்றுமே ஆகாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ரெசிபிஸ் பார்க்குறதுக்காக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஷேரும் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.